Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் வந்து இந்த பாலக்கீரை பாலக்கீரை வச்சு நிறைய விதவிதமாக டிஷ் செய்வாங்க. இதில் பாலக்கீரை வேப்புடுன்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த பாலக்கீரையை வச்சு, அதாவது வேப்புடு இந்த சென்ஸ் நம்ம என்ன சொல்லலாம்னா தொக்கு மாதிரி பாலக்கீரை தொக்கு ரைஸில் கூட நீங்கள் கலந்து நல்லா ஸ்பைஸியாக பண்ணிங்கன்னா ரைஸில் கலந்து நல்லா சாப்பிட்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி இந்தியன் பிரெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எதில் வேணால் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே ரோல் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். ஸோ மார்னிங் லஞ்சுக்கும் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஈவினிங் டிஃபனுக்கும் மேனேஜ் பண்ணலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல டிஷ்ஷு இது. கொஞ்சம் எண்ணெய் ஒரு பக்கம் கூட போட்டு செஞ்சிங்கன்னா ஒரு ஒரு வாரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. வாங்க அந்த பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு கட்டு பாலக்கீரை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கட்டு பாலக்கீரை கட் பண்ணது தண்ணி வடிகிறதுக்காக கீழே ஒரு ப தட்டு வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கட்டு பாலக்கீரை என்கிட்ட ரெடியாக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பொடி, அந்த பொடி போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி எந்த பாத்திரம் எந்த பேனில் நான் வந்து பாலக்கீரை பண்ண போகிறேனோ அந்த கடாயை வைக்கிறேன். கடாய் சுடட்டும். சில பொருட்கள் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். அது வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் அதை நல்லா ஒரு ஃபைன் பொடியாக்கிட்டு பாலக்கீரையை நல்லா வெந்ததுக்கப்புறம் அது இந்த பொடி போட்டு எடுக்க போகிறோம். இது வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் நான் செய்கிறேன். இதில் வந்து கார்லிக் பிடிக்கிறவங்க நான் அரைக்கிற இந்த மசாலாவில் கடைசியாக மிக்சியில் பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் கிடையாது, பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். பட் வெங்காயம் வேணும்னு ஆசைப்பட்றவங்க முதல்ல நான் இது தாளிக்கும் போதே நீங்கள் வந்து வெங்காயத்தை தாளித்து அதுக்கப்புறம் பாலக்கீரையை போட்டும் பண்ணலாம். வெங்காயம் பூண்டு வேணும்னு நினைக்கிறவங்க. ஸோ நான் இந்த இடத்துல வெங்காயம் பூண்டு இல்லாமல் செய்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரு பிஞ்ச் வெந்தயம். இதை லோ ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வறுபட்டுன்னு இருக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கோங்க, இல்லை இதுவே காரம் நினைக்கிறவங்க கம்மி பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை இதையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. லோ ஃப்ளேமில் வருங்க.
இப்போது நம்மளோட தனியா எல்லாத்தையும் நான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஒரு அடுப்பு ஆனில் தான் இருக்குது. நான் அதே கடாய் வச்சுருக்கேன். நான் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் டேரெக்டாக இப்போ பாலக்கீரை சேர்ப்பேன். வெங்காயம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துக்கங்க. நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் வந்து இந்த பாலக்கீரை சேர்க்குறேன். இது ரெண்டு கட்டு பாலக்கீரை. பாலக்கீரை சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. கீரை வகைகளுக்கு அவ்வளோ உப்பு தேவைப்படாது. முதல்ல இந்த பாலக்கீரை நல்லா எண்ணெயில் ஒரு வாட்டி எல்லா பக்கமும் எண்ணெய் கோட்டார மாதிரி பரட்டி விட்டுருங்க. மூடி போட்டு cook பண்ணுங்கள். லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சர்க்கரை போடுறேன். சர்க்கரை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலக்கீரைக்கே உண்டான ஒரு மண் வாசனை இருக்கும். அந்த மண் வாசனை வந்து இந்த சர்க்கரை வந்து ரிமூவ் பண்ணிடும். அதே மாதிரி இந்த பாலக்கீரைக்கு தேவையான உப்பு, இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போது நான் ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்கள். இந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துண்டு நம்ம விட்ட எண்ணெய் பரண்டு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணு. நம்ம வறுத்தது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அவரை அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இது மாதிரி அரைச்சிட்டு இப்போது ஒரு நாலு பல் பூண்டு போட்டு ஜஸ்ட் ஒரு க்ரஷ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். விஸ்பர் போட்டு எடுத்திங்கன்னா போதும். அந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். பூண்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பூண்டு சேர்க்க போகிறது இல்லை. இது இப்படியே இருக்கட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி போடாதீங்க. மூடி போடாமல் இந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துண்டு அந்த எண்ணெய் பரண்டு வரட்டும். அது வரைக்கும் cook பண்ணு. இந்த ஒரு ட்ராப் தண்ணி இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக இழுத்துடணும். இழுத்துட்டு அந்த எண்ணெய் பரண்டு வரணும். அது வரைக்கும் cook பண்ணு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். பொறுமையாக cook பண்ணு.
இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் cook பண்ணுங்கள். இன்னும் இருக்கிற கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இப்போயே பாருங்கள் எண்ணெய் பிறண்டு வர ஆரம்பிக்குது. இன்னும் கூட அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது, அது போட்டும். நம்மளோட கீரை கம்ப்ளீட்டாக அந்த மாய்ஸ்சர் ஃபுல்லாக போய் நம்ம விட்ட எண்ணெய் நல்லா பிறண்டு கீரை பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இப்படி cook பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த இந்த பொடி இருக்குல்ல, இந்த பொடி இப்படி தூவி நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பொடியை போட்டு ஃப்ளேமை ஸ்லோ ஆக்கி இங்கே ஒரு பரட்டு. அவ்வளோதான், நம்மளோட பாலக்கீரை தொக்கு தயார். நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு. நார்மலாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எண்ணெய் நான் முதல்ல சொன்னேன்ல, எண்ணெய் விட்ட உடனே தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் வெங்காயம் போட்டுக்கோங்க. தாளிப்பை போட்டு அவங்க டேரெக்டாக கீரையை போட்டுருவாங்க. நான் வந்து தாளிப்பு தனியாக சேர்க்க போகிறேன். எனக்கு வந்து இந்த கீரையில் வந்து அந்த கடுகு உளுத்தம்பருப்பு வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரோஸ்ட் ஆனது வாயில் சாப்பிடும்போது கிடச்சுன்னா க்ரன்ச்சியாக இருக்கும், அந்த ஸ்ட்ரக்சர் பிடிக்கும். அதனால் நான் அது மாதிரி செய்கிறேன். இல்லைன்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக முதல்ல தாளிப்பு போட்டுகிட்டே கீரையை போட்டு செய்யலாம். நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இந்த இடத்துல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த பொடியை போட்டதுக்கப்புறம் ரொம்ப வதக்காதீங்க. பொடியை போட்டுட்டு உடனே ஒரு டூ மினிட்ஸில் எடுத்துருங்க. நம்மளோட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆட்டும். நம்மளோட கடுகு கிராக்கில் எடுத்து நான் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி, ஒரு நாலு கருவேப்பிலை கிள்ளி. நம்மளோட பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுத்து. நான் இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறேன். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பாலக்கீரை தொக்கு தயார்.
ரைஸில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நம்மளோட பாலக்கீரை தொக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி. ரைஸ் கூட நல்லாயிருக்கும், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்தியன் பிரெட்ஸ் கூட ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.